bharathiraja கிராமிய நிஜத்தின் கலைஞர். தமிழ் திரைப்பட வரலாற்றில் சிலர் காலத்தை பிரதிபலிப்பவர்கள், சிலர் காலத்தையே மாற்றியமைப்பவர்கள். அந்த மாற்றத்தை நிகழ்த்தியவர்களில் முக்கியமானவர் bharathiraja. கிராமங்களே கற்பனையாக அல்ல, வாழ்வின் ஒரு பகுதியாக திரையில் உயிர்ப்பித்தவர். இந்த காணொளி அவரது வாழ்க்கை, கலைப்பயணம் மற்றும் தாக்கத்தை சுருக்கமாக பதிவு செய்யும் ஒரு முயற்சி. 1941ஆம் ஆண்டு தேனி மாவட்டம் அல்லிக்குளத்தில் பிறந்த பாரதிராஜாவின் இயற்பெயர் சின்னச்சாமி. கிராமிய சூழலில் வளர்ந்த அவருக்கு மனித உறவுகள், இயற்கை, நாட்டுப்புற கலைகள் மீது ஆழ்ந்த ஈர்ப்பு ஏற்பட்டது. இந்த அனுபவங்களே பின்னாளில் அவரது படங்களின் ஆதாரமாக அமைந்தன. நாடகங்கள் மற்றும் உதவி இயக்குனர் அனுபவங்களின் மூலம் சினிமாவை நெருங்கிய bharathiraja 1977ஆம் ஆண்டு 16 வயதினிலே திரைப்படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். இந்த திரைப்படம் தமிழ் சினிமாவின் வழக்கமான நகர்ப்புற மையத்தை உடைத்தது. பாரதிராஜாவின் படங்களில் கிராமம் ஒரு பின்னணி அல்ல, மைய கதாபாத்திரம். உரையாடல்கள் செயற்கையானவை, மனித உணர்வுகள் மிக நெருக்கமாக சித்தரிக்கப்படுகின்றன. கிழக்கே போகும் ரயில், அலைகள் ஓய்வதில்லை போன்ற படங்கள் காதல், சமூக கட்டுப்பாடுகள், மனித வலிகள் ஆகியவற்றை இயல்பாக வெளிப்படுத்தின. அவரது மறக்க முடியாத படங்களில் முதல் மரியாதை, மரியாதையும் காதலும் கலந்த மனித உறவு, நிழல்கள், இளமை மற்றும் மனநிலை போன்றவற்றை மையமாக கொண்டிருந்தன. கடலோர கவிதைகள் காதலும் இயற்கையும் மையப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த படங்கள் பாரதிராஜாவின் கதை சொல்லல் ஆழத்தை மேலும் வெளிப்படுத்துகின்றன. bharathiraja பல புதிய நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்தியவர். அவர் திறமைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், புகழுக்கு அல்ல. இந்த அணுகுமுறை தமிழ் சினிமாவில் புதிய தலைமுறையை உருவாக்கியது. அவருக்கு தேசிய திரைப்பட விருதுகள், தமிழக அரசு விருதுகள், பத்மஸ்ரீ விருதுகள் என பல விருதுகள் வந்து சேர்ந்தன. இவை அவரது கலைச்சேவைக்கு கிடைத்த மிக பெரும் அங்கீகாரங்கள். இன்றைய பல இயக்குநர்களின் படங்களில் பாரதிராஜாவின் நிழல் காணப்படுகின்றது. நிஜத்தன்மை, இடம் சார்ந்த கதை சொல்லல், அமைதியான உணர்வு வெளிப்பாடு இவை அவரது பெரும் பங்களிப்பாக உள்ளன. bharathiraja ஒரு இயக்குனர் மட்டுமல்ல, அவர் ஒரு கால குரல். கிராமிய வாழ்க்கையை மரியாதையுடன் திரையில் பதிவு செய்த கலைஞர். தமிழ் சினிமா இருக்கும் வரை அவரது திரைப்படங்களும் அவரின் பெயரும் நிலைத்திருக்கும்.